அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று புரட்டாசி பௌர்ணமி. பணத்தை ஈர்க்கும் இந்த ஒரு பொருளை வாசலில் எரித்து பாருங்கள், பணம் வந்து கொண்டே இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம வாசலில் எரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் அப்படிங்கிறது புரட்டாசி பௌர்ணமி. நம்மளுக்கு நவராத்திரி முடிந்து இந்த பௌர்ணமி வரும். இந்த பௌர்ணமியில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி அன்னையார் வந்து பூலோகத்திற்கு வந்து ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டி அன்று இரவு யார் கண் விழித்து மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு சகல செல்வங்களும் வழங்குவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் இந்த பௌர்ணமியில் கண் விழித்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் கண் விழித்து வழிபாடு செய்யுங்க. ரொம்ப மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கொள்கிறோமா, காலையில் வேலை இருக்குது, எங்களால் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு 12:30 1 மணி வரைக்கும் கூட நீங்கள் கண் விழிச்சிட்டு அதுக்கடுத்து நீங்கள் வந்து தூங்குங்க. ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்றப்போ ஒரு சில விஷயங்களை நம்ம தியாகம் பண்ணாதானே நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் இல்லைங்களா? அப்போ இன்றைய நாள் இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இன்று இரவு நம்மளுக்கு வந்து பௌர்ணமி முழுமையாக இருக்கிறது. அப்போது நம்ம நிலா வந்ததற்கு பிறகு தான் வழிபாட்டை வந்து மேற்கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் எல்லா தெய்வ படங்களையும் நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. முக்கியமாக மகாலட்சுமி தேவிக்கு வெள்ளை நிற பூக்கள் வந்து வையுங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது வெண்மை சந்திர பகவானை நம்ம வழிபாடு செய்யக்கூடியது. இந்த சந்திர பகவானுக்கு வெண்மை நிறம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பௌர்ணமி நம்மளுக்கு சோமவார பௌர்ணமியாகவும் வருகிறது. அதாவது திங்கட்கிழமையோடு வருது. திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய கிழமை. இப்போ அந்த நாள்லேயே நம்மளுக்கு பௌர்ணமியும் வருவது அப்படிங்கிறது கூடுதல் நம்மளுக்கு பலனை தரக்கூடியது. இந்த நாளில் மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, வெள்ளை ரோஜாக்கள் இந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை வந்து நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். தாமரை பூ, வெள்ளை தாமரையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சு நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அதற்கடுத்தது நெய்வேத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா பால் சார்ந்த உணவுகளை நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். ஏன்னா இந்த பால் அப்படிங்கிறது வெண்மை நிறம்தான். அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பாலினால் செய்யப்பட்ட பலகாரங்கள், அதாவது இனிப்பு வகைகளை நீங்கள் செய்து நெய்வேத்தியங்களாக வைக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணுங்க. முடிந்தால் குங்குமத்தால் அர்ச்சனை செய்யுங்க. வாசனை நிறைந்த மலர்களால் அர்ச்சனை செய்யுங்க. தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இது மாலை ஒரு 6:30 மணிக்கு மேலே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அப்போ நிலாவும் வந்துடும் இல்லைங்களா? அப்போது நிலா வந்த பிறகு, நிலாவை பார்த்த பிறகு தான் நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்யணும். இப்போ அப்படியே வெளியே வாங்க. வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிழக்கு பக்கமாக நல்ல நிலா வந்து தெரியும். முழு பௌர்ணமியாக இருக்கும். அந்த நிலவுக்கும் சாம்பிராணி தூபமெல்லாம் காட்டிட்டு அந்த நிலா வெளிச்சத்தில் சந்திர பகவானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த சந்திர பகவானை மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மனதை குறிக்கும் கிரகம். நம்ம மனசு ரொம்ப குழப்பமாக இருக்குது, தேவையில்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி பயப்படுறாங்க அப்படின்னா இந்த சந்திர பகவான் அங்கே சரியில்லை அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ நம்ம பௌர்ணமியில் சந்திர பகவானை வழிபட்டோம் அப்படின்னா மனக்குழப்பங்கள் நீங்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். நம்ம தெளிவான ஒரு மனநிலையில் இருக்கும்போது எடுக்கப்படுகிற முடிவுகள் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல முடிவாக இருக்கும். அதே ரொம்ப குழப்பத்தில் எடுத்தோம் அப்படின்னா அது அந்த அளவுக்கு தெளிவான முடிவாக இருக்காது. அப்போ பல பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய காரணம் என்னென்னா சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்காததில் கூட நிறைய பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வந்திருக்கும். அப்போது நம்மளுக்கு இந்த மனதை தெளிவுபடுத்தக்கூடிய வேலையை இந்த சந்திர பகவான் செய்வார். அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமியில் நம்மளுக்கு செல்வ செழிப்பு வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமிக்கு அன்னையா மகாலட்சுமிக்குரிய நாளாக இந்த பௌர்ணமி இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த ஒரு பொருளை நீங்கள் வீட்டு வாசலில் எரிக்கணும். உங்கள் நிலை வாசலுக்கு வெளியில் நல்ல ஒரு 3 துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு போய் அதை அப்படியே வெளியில் வச்சு எரிச்சிருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமியை வரவழைக்கக்கூடியது. இந்த பச்சை கற்பூரம் பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த பச்சை கற்பூரத்தை வீட்டு வாசலில் நம்ம வச்சு எரிக்கும் பொழுது இன்றைய நாள் மகாலட்சுமி அன்னை அனைவரது வீட்டுகளுக்கும் வந்து அங்கு வந்து அவங்க அவங்களினுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப செல்வ நலன்களை வாரி வழங்குவார் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ நம்ம அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம வச்சுருக்குறோன்னா அந்த வாசனை நம்ம வீட்டில் இருக்கும். அப்போ அது என்ன பண்ணுன்னா மகாலட்சுமி அன்னையை வந்து நம்ம வீட்டில் வந்து தங்க வைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இது வந்து பண வசியத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருளும் இந்த பச்சை கற்பூரம் தான். சாதாரண கற்பூரத்தை எரிக்கலாமா அப்படின்னா சாதாரண கற்பூரத்தை எரிக்கலாம். இப்போ பச்சை கற்பூரம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. ஆனால் முடிந்த வரைக்கும் பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் வீட்டு வாசலில் எரிங்க. அதனுடைய அந்த வாசனை அப்படிங்கிறது மகாலட்சுமியை ஈர்த்து கொண்டு வந்து நம்மக்கிட்ட வந்து சேர்க்கும். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல செல்வ செழிப்புக்கு பஞ்சமே இருக்காது. அங்கே வறுமைகள் தரித்திர நிலைகள் வரவே வராது. அப்போது இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. பொதுவாக பௌர்ணமியில் கிரிவலம் போவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் பௌர்ணமியில். அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய கோவில்களில் பார்த்திங்கன்னா சிறப்பான வழிபாடுகள்லாம் செய்வாங்க. அப்படி இந்த பௌர்ணமியில் நாம் மகாலட்சுமிக்கு உகந்த பௌர்ணமி இது. நம்ம எப்படி இந்த சிவராத்திரிக்கு கண் விழித்து சிவபெருமான வழிபாடு செய்கிறோம், வைகுண்ட ஏகாதசியில் கண் விழித்து விஷ்ணு பகவானை வழிபாடு செய்கிறோம், அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்வோம். நவராத்திரி முடிந்து வரக்கூடிய அந்த பௌர்ணமியை மகாலட்சுமி வந்து நம்மளுக்கு வாரி வழங்குவார் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த பூலோகத்திற்கு தினமும் நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போதும் வருவாங்க. ஆனால் மகாலட்சுமியே நம்மளை தேடி வரக்கூடிய நாள் அப்படின்னா இந்த பௌர்ணமி தான். அதனால் இந்த பௌர்ணமியை எக்காரணத்தை கொண்டும் யாரும் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏழ்மை நிலையையும் வறுமைகளையும் தரித்திர நிலைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த ஒரு பொருளை வீட்டு வாசலில் எரித்து பாருங்கள், மகாலட்சுமி உங்கள் இல்லம் தேடி வருவாள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.